அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளாரையே நீங்கள் விரும்பினது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவை எக்ஸாக்ட்லி பாருங்க. நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் உங்கள் லைஃப் டைம் எதுவாக இருந்தாலுமே ஒன்றுன்னா உங்களால் அடைய முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொன்றா உங்களால் அடைய முடியும். ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்னதாக, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்ஸஸுமே நம்மளால் உணர முடியும். ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த விஷயம் கிடைச்சதுக்கான முழுமையான சந்தோஷத்தை ஈடுபடுங்க. எனக்கு இது கிடைச்சிருச்சே, எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காத விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. Because என்ன விஷயம் உங்களுக்கு சரியாக கிடைக்குதோ அதற்குண்டான சந்தோஷத்தை நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு முழுமை பெற ஆரம்பிக்கும். அப்போ தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அப்படி போகாமல் கிடைச்சதுக்கான சந்தோஷத்தை முழுமையாக நீங்கள் அனுபவிக்காட்டி உங்களுக்கு அடுத்தது கிடைக்கிறதும் டிலே ஆக ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்கேன், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை இப்போ தான் நான் இழந்திருக்கேன், ஏதாவது சோகமான நிகழ்வில் இருக்கிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. Because இதில் கொஞ்சம் உங்களை ஒரு டிஸ்டர்ப் லெவலுக்கு உங்களை கொண்டு போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு நார்மல் மைண்ட் செட் எப்போ வரீங்களோ அப்போ இந்த வீடியோ போட்டு நீங்கள் அகைன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து based on law of attraction. Law of attraction எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத ரெண்டே விஷயமா உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். Law of attraction எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வழிமுறைகள் தான் இருக்குதே டோட்டலாகவே. இந்த வழிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் பண்ணி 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 நிறைய மெத்தட்ஸாக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. முதல் விஷயம் என்னன்னா, எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அதில் முழு ஈடுபாட்டோட வேற எந்த கவன சிதறல்களும் இல்லாமல் எக்ஸ்ட்ரீம் ஃபீலிங்கோட நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நூறு சதவீதம் நடந்தே தீரும். செகண்ட், ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ரிப்பீட்டபிளாக பண்ணிட்டு இருந்தாலோ அல்லது சொல்லிட்டு இருந்தாலோ அல்லது கேட்டுட்டு இருந்தாலோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ரிப்பீட்டபிளாக நடந்துகிட்டே இருந்தாலும் அது உங்கள் லைஃப்பில் உங்கள் மைண்டில் பதியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீ டேலண்ட், உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை கேட்டே இருந்தீங்கன்னா உங்களால் முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுவீங்க. ஸோ இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்கள உன்னால் முடியும், உன்னால் முடியும், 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 முடியும்னு சொல்லி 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 உங்களை நீங்களே எக்ஸ்ட்ரீமாக நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்கும் போது என்ன சொல்லி வளர்த்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம கிளாப் பண்ணுவோம். வா, சூப்பராக பண்ணியிருக்க, சூப்பராக பண்ணியிருக்க, நீ பண்ணு, உன்னால் முடியும். ஃபெயிலியர் ஆயிட்டானா உனக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரண, நீ சக்ஸஸ் ஆயிடுவ, நீ ஜெயிச்சிருவ, உன்னால் முடியும் அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ண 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 லைஃப்பில் நல்லா வருவாங்க. இதுவே ஆரம்பத்தில் போச்சா, முடிஞ்சு போச்சா, அவ்வளோதானா அப்படின்னு நம்ம டிஸ்கரேஜ் பண்ணோம்னா அவங்க அப்படியே ஆயிடுவாங்க. நம்ம இதை கூட பார்த்துருப்போம்.
ஏதாவது ஒரு பையனை பார்த்து நீ எதுக்குமே உதவ மாட்டே, நீ எதுக்குமே உதவ மாட்டே இப்படியே சொல்லிட்டு இருந்தோன்னா அந்த பையனோட லைஃபும் அதே மாதிரி தான் வரும். அது ஸ்கூல், காலேஜஸ் இல்லை ஃபேமிலி எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அந்த விஷயம் தான். ஸோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணும்போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க மைண்ட் செட்டில் பதிய ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ நான் நீங்கள் நான் சொல்கிறத அப்படியே எக்ஸாக்ட்லி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கான்செப்ட் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தள்ளி வச்சுட்டு முடிஞ்ச ஹெட்ஃபோனை போட்டுட்டு மன அமைதியாக மாற்றுங்க. மனதை ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வாங்க. எந்தவித டைவர்ஷன் இல்லாமல் ஒரு அமைதியான மனநிலைக்கு கொண்டு வந்து மெதுவாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சு காற்றை வெளியிடுங்க. இதவே தொடர்ந்து பண்ணுங்க. இப்போ நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு உங்களோட லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு சங்கடமான ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில ரொம்ப சோகமான ஒரு விஷயம் நடந்திருக்கும் இல்லைங்களா, அதை நினைக்க ஆரம்பிங்க. ஏதாவது சோகமான விஷயமோ இல்லை உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு விஷயமோ இல்லை நீங்கள் ரொம்ப விரும்பின ஒரு பர்சன் உங்களை விட்டு போயிருந்தாலோ அல்லது அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிருந்தாலோ அல்லது யாராவது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் பண்ணி இருந்தாலோ அல்லது நீங்க ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணி அதனால ரொம்ப சஃபர் ஆகியிருந்தாலோ ஏதாவது ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையிலே நீங்க இந்த மாதிரியான சங்கடம் ஏன்டா எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம் ஏதாவது இருந்தால் அதை திரும்பியும் ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. அதை திரும்பியும் நினைச்சு பாருங்க. அந்த நிகழ்வுகளை திரும்பியும் உங்க மனதுக்கு கொண்டு வாங்க. நீங்க இது ஏன் நடந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திரும்பியும் உங்களுடைய மனதுக்கு அந்த எண்ணத்தை கொண்டு வாங்க. அந்த எண்ணத்தை உங்க மனநிலையில கொண்டு வந்து நிறுத்துங்க. உங்களால இப்ப அதை நினைக்க முடியுது அப்படின்னா உங்களால இப்ப அதாவது ஒரு விஷயம் நடந்தப்ப என்ன ஃபீல் பண்ணீங்களோ அந்த உணர்வை இந்த செகண்டும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உங்கள் ஹார்ட் லைட்டாக வலிக்கும், ஒரு பெயின் வரும். ஏன் தெரியுங்களா? நம்மளோட மனம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவை அந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணும். இந்த வலி இருக்கு இல்லையா, இந்த வலி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மனதில் அந்த ஆறாத வடு, அந்த மாதிரி நம்ம பண்ண அந்த பாஸ்ட் ஒரு பிரச்சனை வந்து அந்த ஆறாத வடுவாக இருக்கும். இந்த வடுவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெகட்டிவான இம்பேக்டாக வச்சிருக்கிறனால தான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. இதே ஃபீல் இதே மாதிரி சந்தோஷமான ஒரு நிகழ்வை நினைச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நினைச்சு பாருங்க. அந்த நிகழ்வு நடந்தப்ப இருந்த அந்த சந்தோஷம் இப்போ உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. ஏன் தெரியுங்களா? Because நடந்தப்ப உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்கும். ஆஃப்டர் that கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசை விட்டு போயிடும். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய தப்பே. இதனால தான் நம்ம மனம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவை ரொம்ப சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிடுது, பாசிட்டிவை ரொம்ப லேட்டாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. இதே போல் உங்களுக்கு என்ன தேவை, ஏதாவது நீங்கள் ஒரு ஆசைப்படுறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கார் ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கார், அந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு வேணும். அது சந்தோஷமான ஃபீலாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. துக்கமான ஃபீலாக கூட இருக்கலாம். அந்த வலி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பணம் இல்லை, நீ பணத்துக்கு உதவ மாட்ட, உன்னால் பணத்தை சம்பாதிக்க முடியாது, நீ வேஸ்ட்டு, என்கிட்ட கார் இருக்கு பாரு, உங்ககிட்ட கார் இல்லை, உங்களை கேவலப்படுத்தியிருக்காங்கன்னா அந்த நிகழ்வை நினைக்க ஆரம்பிங்க. அந்த நிகழ்வை நினைக்கும் போது அந்த வலி வரும் தெரியுமா? அந்த பெயின் அப்படியே கொண்டு வந்து எனக்கு எவ்வளோ வலியை கொடுத்த இப்போ அந்த கார் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் என்ன கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வலி இந்த காரோட நிறுத்தி அந்த பெயினோட இதை நினச்சி பாருங்க. உன் கண்ணுக்கு முன்னாடியே நான் என் காரில் வந்து காட்டுறேன் பாரு, அன்னைக்கு என் காரில் வந்து நிற்கிறேன் பாரு அப்படின்னு நினச்சி பாருங்க. அப்போ அதோட ஃபீல் பயங்கரமாக இருக்கும். ரஜினி சாரோட லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். ஏய் ஸ்டூடியோவில் நான் போய் இப்படி கால் மேலே கால் போட்டு நின்றுட்டு அப்படியே சிகரெட் அடிச்சு அப்படி ஸ்டைலாக நின்று அப்படின்னு வருத்துறீங்களா? இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது தான். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதற்கு ரெலவெண்ட்டாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை நீங்கள் பொறாம கூட பட்டிருக்கலாம், அவங்கக்கிட்ட அது இருக்குது நம்மகிட்ட இல்லை அந்த மாதிரி நினைக்கும் போது உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்திருக்கும் இல்லையா? அந்த ஃபீலை, அந்த வலியை திருப்பி நீங்கள் நினச்சாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே வலியை வைத்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் போது நான் இப்போ அதே போல் நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அந்த ஃபீலை கரெக்டாக உங்களுக்கு தேவையானதில் கொண்டு வந்து உணர்வுபூர்வமாக நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கும். அந்த உணர்வை மட்டும் நீங்கள் கரெக்டாக ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆழ் மனதில் அது பதிஞ்சிரும். அந்த உணர்வுகள் ட்ரிகர் பண்ணுறது தான் விஷயமே. அந்த உணர்வை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட கேரக்டருக்கு தகுந்தாற் போல் மாற ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களுடைய பாஸ்ட் நடந்த ஏதாவது ஒரு ஃபீல், நம்ம ஏதாவது ஒரு இப்போ உங்களுக்கு வந்து பணம் வேணும், ஆனால் பணம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு நேரம் ஒரு டீ குடிக்கிற காசு இல்லாமல் கூட நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு கடையில் ஒன்று ஒரு விஷயத்த சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதை நான் சாப்பிட்டா என் ஃபேமிலிக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்திருப்பீங்க. இல்லை உங்கள் குழந்தை வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒன்று கேட்டிருப்பாங்க, அந்த டைமில் அதை வாங்கி கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட காசு இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ உங்கள் மனம் அந்த வலிச்சிருக்கும் இல்லையா? திரும்பியும் அதை நினைக்க ஆரம்பிங்க. அந்த ஃபீலை நினச்சிட்டு அதை இதோட சிங்கனைஸ் பண்ணுங்க. என் பையன் இதை கேட்டான், என் பொண்ணு கேட்டா, இவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்க முடியல, இப்போ என்கிட்ட பணம் வரும்போது அவங்க ஆசைப்படக்கூடிய அத்தனையும் நான் வாங்கி தருவேன். நான் ஆசைப்பட்ட ஒரு கோடி ரூபாய் என் கைக்கு வரும்போது நான் உங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி இந்த உணர்வை அதோட நீங்கள் கலந்துட்டு அந்த ஃபீலோட நீங்கள் மட்டும் நினைக்க ஆசைப்படக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற ஃபீல் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் காருன்னா அந்த காரில் இருக்கிற ஃபீலை கொண்டு வந்துட்டால் போதும். அப்படியே நான் கெத்த அவங்க முன்னாடி போய் காரில் வந்து இறங்கிட்டே நான் பண்ண வாங்கிட்டேன் பாரு அப்படின்னு ஒரு கெத்து. ஏன்னா இது நமக்கு தோணும், நம்மளை ஒருத்தவங்க இன்சல்ட் பண்ணிட்டாங்க அவங்க முன்னாடி காரில் போய் இறங்கி அப்படியே கெத்தாக நிற்கிறது நடக்கிறது இதெல்லாம் நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். ஆனால் அந்த வலியோட தொடர்ந்து நினைங்க. இது எவ்வளோ வேகமாக உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பேர்னிங் டிசைர் வேணும். எனக்கு ஒரு விஷயம் நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு வெறித்தனமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை கேள்வி எப்படி, நான் ஆசைப்படக்கூடிய கார் ஆசைப்படுற வெறித்தனமாக பண்ணுற பேர்னிங் டிசைரோட பயங்கர ஃபீலோட பண்ணுறேன், கூரை பிச்சுக்கிட்டு விழுகும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் விழுகாது. அந்த கார் வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து அமைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு, எல்லா கதவுகளும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும். இல்லை இல்லை நான் வந்து லோன் போட மாட்டேன், இல்லை இல்லை நான் எக்ஸ்ட்ரா ஜாப் செய்ய மாட்டேன், இல்லை இல்லை எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சாலும் நான் வாங்க மாட்டேன், எக்ஸ்ட்ரா நான் வேலை செய்ய மாட்டேன், நான் வேலைக்கே போக மாட்டேன், நான் ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் அடமண்ட்டாக நின்னீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்கு இந்த வழியில் போ நீ நினச்சி நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு அந்த வேவ்ஸ் காட்ட ஆரம்பிக்கும் போது அந்த வேயை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னால் நீங்கள் கேட்டது கிடைக்கும், நடக்கும். அவ்வளோதான். அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்துறதும் உங்கள் கையில் தான். இன்றைக்கி நான் ஃபுல் ஃப்ளெக்சிபிளாக இதை கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு உங்களோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே இதுதான் அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே அவங்க கேட்டது நடக்கும். வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா thank you யூனிவர்ஸ்னு அனுப்புங்க. Because இந்த யூனிவர்ஸ் நமக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. அந்த யூனிவர்ஸ் தான் நம்ம ஒவ்வொரு விதத்தில் சொல்கிறோம். நம்ம வந்து கடவுளாக சொல்கிறோம், சித்தர்களாக சொல்கிறோம், நண்பர்களாக சொல்கிறோம், நம்ம பேரண்ட்ஸாக சொல்கிறோம். எல்லாமே இந்த யூனிவர்ஸ் தான். ஏதோ ஒரு விஷயத்த யூனிவர்ஸ் நமக்கு செய்ய வைக்குது. ஸோ நீங்கள் உங்களை நம்பினால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நீங்களும் இந்த யூனிவர்ஸும் வேற கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நான் சொன்ன இந்த கான்செப்டை புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கும். All the best.